23ஆம் தேதி 6ஆம் மாசம் நோர்வே விட்டு வெளிக்கிட்ட நாங்கள் நேர போனது பின்லாந்தின் தலைநகரம் ஹெல்சிங்கிக்கு. அங்கே ஒரு 4 மணித்தியால காத்திருப்புக்கு பிறகு எங்களுடைய விமானம் சிங்கப்பூரை நோக்கி பயணிக்க தொடங்கியது. 14 மணித்தியாலங்கள் நேரடியான விமான பயணத்துக்கு பிறகு வந்து இறங்கினோம் சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்துல. விமான நிலையத்தில் தமிழங்களை வரவேற்றது. அங்கிருந்து தொடருந்து எடுத்து நகரின் மத்தியில முன்பதிவு செய்திருந்த அந்த விடுதிக்கு போய் சேரக்க இரவு 9 மணி. சிங்கப்பூரின் பிரபலமான இரவு உணவு சந்தையில போய் அன்றைய இரவு உணவை சாப்பிட்டுட்டு வந்து படுத்து அடுத்த நாள் காலையில எழும்பி சிங்கப்பூர் நகரை சுற்றி பார்க்க வலிக்கிட்டோம். சிங்கப்பூருக்குள் வந்து 20 மணி நேரம் கூட ஆகியிருக்கவில்லை. மீண்டும் விமான நிலையத்துக்கு வந்தோம். இந்த முறை போக வந்தது இந்தோனேசியாவின் சுற்றுலா தீவான பாலிக்கு. ஒரு சில மணி நேர தாமதங்களின் பின் நள்ளிரவு 12 மணி போல தரையிறங்கியது பாலி தீவில் எங்களுடைய விமானம். குடிவரவு பகுதியில ஒரு சில மணி நேர தாமதத்துக்கு பின் கடும் மழைக்கு மத்தியில முன்பதிவு செய்த விடுதியை வந்து சேரக்க அதிகாலை 3 மணி. சங்கு இந்தோனேசியாவின் மிக பிரபல்யமான அந்த சுற்றுலா தீவான பாலி தீவில நாங்க நிக்கிறதுக்கு முதல் தெரிவு செய்த இடம்தான் இந்த சங்கு. அந்த தீவின் மக்கள், அவர்களுடைய அன்பு, கலாச்சாரம், அவர்களுடைய உணவு, அந்த தீவினுடைய அழகு என்று சொல்லி முதலாவது பயணத்திலேயே காதலில் விழுந்தோம் பாலி தீவில. 14 நாட்கள் இந்த தீவில நிற்பதுதான் திட்டம். ஆனால் அந்த 14 நாட்களும் வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்களாக இருக்கும் என்று எங்களுக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. தொடர்ந்து வரப்போற ஒரு சில காணொளிகளில் இந்த தீவை பற்றிய முழுமையான தகவல்களை சொல்லுகிறேன். காணொளிகளின் முடிவில் இந்த தீவுக்கு விமான பயணச்சீட்டை முன்பதிவு செய்வதற்கு தயாராக இருங்கள்.